இந்த ப்ராப்ளம் பாருங்க. If x plus one is to eight is equal to three point seven five is to seven, then the value of x is. X plus one is x plus one is to eight is equal to three point seven five is to seven எனில் x ன் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ரேஷியோல இருக்கு. ஸோ இதை நம்ம அப்படியே எழுதிக்கலாம். X plus one is to எட்டை x plus one divided by eight அப்படி போடலாமா? Is equal to three point seven five divided by seven அப்படி போடலாமா? அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா ஆன்சர் கிடைச்சிரும். Seven x plus seven is equal to three point seven five multiply by eight, நாற்பது மிச்சம் நாலு, ஐம்பத்தாறு, அறுபது, ஜீரோ மிச்சம் ஆறு, முப்பது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எட்டையும் மூணு புள்ளி எழுபத்தஞ்சையும் பெருக்கணும் அப்படின்னா முப்பது முப்பது கிடைக்கும். Seven x is equal to இந்த சைடு போச்சுன்னா minus twenty three, x is equal to twenty three divided by seven போட்டோம் அப்படின்னா ஏழு இருபத்தொன்று, ரெண்டு பை ஏழு, three into two by seven. இதுதான் இதோட ஆன்சர். ஆப்ஷன் செக் பண்ணலாம். Three into two by seven, அவ்வளோதான்.